Welcome to S J Varshini. இப்போ இவங்க வந்து ரெட் பர்ஸ்ட்டுங்க. இது மொதல் நாள் அன்றைக்கி பூத்துருந்தாங்க. இப்போ பாருங்கள், கலர் கொஞ்சம் ஃபேட் ஆகிடுச்சு. நல்லா டார்க் ரெட்டாக இருப்பாங்க, பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குது. அடுத்து இவங்க பாருங்கள், காட் ரேஸ். காட் ரேஸ் எப்படி வந்திருக்காங்க பாருங்கள், பெட்டல்ஸ். நான் சரியாகவே வந்து பார்க்கலைங்க. ஏற்கனவே பழைய வீடியோஸ் தான் நான் டவுன்லோட் பண்ணி போட்டுட்ருந்தேன். ஃபீவர்ன்றதுனால வரல. ஸோ இவங்கெல்லாம் எப்போ பூத்தாங்கன்னு தெரியல. பாருங்கள், இவங்க பாருங்கள், இவங்க வந்து கலர் எப்படி இருக்குது, ரெட் கலராக இருக்குது பாருங்கள். நான் மொட்டு வந்து இருக்குதுன்னு சொல்லி காமிச்சிருப்பேன். இப்போ அந்த மொட்டுக்களுமே வந்து மூணு பூ பூத்துருச்சு. இந்த பூ பூக்கும்போது தான் நான் உங்களுக்கு வீடியோ காமிச்சிருப்பேன். இந்த மூணு மொட்டு இருக்குது இந்த பாருங்கள் அப்படின்னு காமிச்சிருப்பேன். இந்த மூணுமே பூத்து முடிச்சிட்டாங்க. அடுத்ததுமே ஒன்று வந்திருக்குது. இவங்களே நேற்று தான் வந்திருக்குறாங்க. அழகழகாக பூத்தப்போ நம்ம கேட்ச் பண்ண முடியல. பாருங்கள், இவங்களும் பூத்து முடிஞ்சிட்டாங்க. ரெட் கேஸ் அவ்வளோ சூப்பராக இருந்ததுங்க ரெட்டு. பாருங்கள், ஃபுல்லாக பூத்தவங்கெல்லாம் முடிஞ்சிருச்சு. இவங்க நாம்டங், இவங்களும் நேற்று பூத்துருந்தாங்க. நல்ல டார்க் ஒரு ஆரஞ்சு. இவங்க பாருங்கள், ட்விங்கிள் ஸ்டைன், எட்டு பெட்டல், சம்டைம்ஸ் பத்து பெட்டல் கூட வந்திருக்கும். அது கூட நான் காமிச்சிருப்பேன். இவங்க தான் ட்விங்கிள் ஸ்டைன், தெரியுதுங்களா? இவங்க பாருங்கள், ரெட் ஷேடோ பூத்துது, நிறைய பூத்துருந்தது பாருங்கள். கொத்து கொத்தாக பூத்துருந்துருக்குது. இங்கே பாருங்கள், எடுக்க முடியல, கேட்ச் பண்ண முடியல. இவங்க வந்து மினியன் மவுஸுங்க. இவங்க மினியன் மவுஸ் நல்லா பாருங்கள், எப்படி காட்டுறதுனே தெரியல. இவங்க மினியன் மவுஸு. ஏன்னா சில கேட்குறீங்க, எனக்கு இப்போது உடனே எடுத்து கொடுக்க முடியல. ஸோ வெயிட் பண்ணி வாங்குற மாதிரி இருந்தால் நீங்கள் ஓகே பார்த்து வாங்கிக்கலாம். இது ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுருந்துட்டு கேளுங்க, சரிங்களா? இதில் மூணு இருக்குது. அப்புறம் டபுள் லோட்டஸ் ஆல்ரெடி பூத்துருச்சு ஒன்று, இதுவும் பூத்துருச்சு. இந்த இவங்க பூத்துருக்காங்க பாருங்கள், double lotus multi multi petal. அடுத்தது இவங்க பால் கியூ ஆல்ரெடி இவங்க பூத்துருந்துருக்குங்க, முடிஞ்சிருது. ரெண்டாவது இது வந்து பாருங்கள், மொதல் நாள் அன்றைக்கி பூத்தது. நல்லா டார்க்கு பிங்க்குங்க, சூப்பராக இருக்கும். இங்கே நடுவில் விளிம்பு வந்து எல்லோ கலருங்க. இப்போ உங்களுக்கு ஒரு மாதிரி சாண்டில் கலராக இருக்குது, நல்லா ஒரு எல்லோ திக் எல்லோவாக இருக்கும், சரிங்களா?
பாருங்கள், இது வந்து சிங்கப்பூர் ஸ்லிம், நல்ல ஒரு ரெட்டிஷ் ஆரஞ்சு பார்த்துக்கோங்க. ஏன்னா உடனே உடனே அர்ஜென்ட்டுன்னு சொன்னால் இப்போ முடியாதுங்க, வெயிட் பண்ணி வாங்கிக்கிறதுனா ஓகே பண்ணிக்கலாம். ஸோ இது பார்த்துக்கோங்க, சிங்கப்பூர் ஸ்லிம் ஓகேங்களா. அப்புறம் ஆப்ரிகாட் பாருங்கள், பூத்துருக்குறாங்க. ஆல்ரெடி ஏற்கனவே ஒன்று பூத்துருந்தது ஆப்ரிகாட். ஒருத்தங்க கேட்டாங்க. இது பாருங்கள், இது ஒன்று எடுத்து கொடுக்கலாம், இது ஒன்று எடுத்து கொடுக்கலாம். சரிங்களா. அப்புறம் ஜான்சி பூத்துருக்குறாங்க, ஜான்சி. அப்புறம் இப்படியே காமிச்சிட்றேன். ட்விங்கிள் ஸ்டெயின் ஆல்ரெடி பூத்து சீடெல்லாம் வந்திருக்கு பாருங்கள். இன்னொன்று ஒன்று பூத்துருக்காங்க, இங்கேயும் ஒன்று வந்திருக்கு பாருங்கள். இப்போ இவங்க பாருங்கள், செக்ஸி விரிச்சு விட்டுலாமா? கலர் இந்த மாட்டி இப்படி வந்திருக்குறாங்க. அவங்க ஸ்ட்ரக்சரே நல்லா இப்படி பெண்டாகி வருவாங்க. செக்ஸி தான். பாருங்கள், இந்த வாட்டி என்னமோ கலர் இப்படி சேஞ்ச் ஆகிருக்குது. அடுத்தது பெரடி, ஆல்ரெடி இங்கே ஒரு பூத்து இருக்காங்க, இது ஒன்று இருக்குது, பெரடியும் இருக்குது. மூணு ஸ்டோன் ஆல்ரெடி பூத்தாச்சு. சக்குரா ஸ்னோ பாருங்கள், திரும்ப ஒன்று வந்து பூத்துருக்காங்க. ஆல்ரெடி பூத்து முடிஞ்சது, இப்போ ஒன்று பூத்துருக்காங்க பாருங்கள். சக்குரா ஸ்னோ அவைலபிள். சிண்டா நேற்று பூத்து இருந்திருக்கிறாங்க, ஃப்யூஸ் ஆகிருக்குது சிண்டா. சிண்டாவும் அவைலபிள் தான். ஃப்ளூ சம்பு இங்கே பாருங்கள், இது மொதல் நாள் அன்றைக்கி பூத்து இருந்திருக்குது. அதான் மாடிக்கே நான் வரலன்னு சொன்னேன் இல்லையா, இது ஃப்ளூ சம்பு. அப்புறம் இவங்க வந்து லவ்லி சப்பி, லவ்லி சப்பி மொதல் நாள் அன்றைக்கி பூத்துருந்துருக்காங்க. ஆல்ரெடி இங்கேயும் பூத்துருக்காங்க பாருங்கள். அப்புறம் இவங்க நேற்று பூத்துருந்துருக்காங்க. சன்ஷைன் லவ், நல்லா டார்க்காக இருக்குங்க, நல்லா டார்க்காக இருக்கும் சன்ஷைன் லவ். அப்புறம் இங்கேயும் பாருங்கள் சக்குரா ஸ்னோ, இங்கேயும் வந்திருக்கு சக்குரா ஸ்னோ. அப்புறம் லீலாவாடி பாருங்கள், லீலாவாடி இந்த பூத்துருக்காங்க ஒன்று, இந்த இது ஒன்று பூத்துருக்குறாங்க. இப்போ அடுத்து அதே ஒரு இதில் இன்னொரு ஒரு மொட்டு வந்துட்டாங்க பாருங்கள், தெரியுதுங்களா? ஏன்னா ஒரு பல்பு அப்படின்னு மினிமம் ஃபைவ் பல்ப்ஸ் வாங்கிக்கணுங்க. ஒரு பல்புக்காக நம்ம பேக்கிங் பண்ணுறது default. So minimum five bulbs சரிங்களா? ஒன்று ஒன்று கேட்டு வந்தாங்க. இங்கே பாருங்கள், இவங்க ஃப்ளாவிசிமா பிங்க், இது வந்து பிங்க் வேலண்டைன். சீடு எப்படி வந்திருக்கு பாருங்கள். இந்த பாருங்கள் சீடு எப்படி வந்திருக்குது. இங்கேயும் பாருங்கள், இதான் பிங்க் வேலண்டைன். பூ எப்படி இருக்குது பாருங்கள். இதோ இந்த இதில் போய் கொட்டிட போகுது பாருங்களேன், பிங்க் வேலண்டைன். வா, எப்படி இருக்குது பாருங்கள். இப்படியே போட்டுடலாம். இவங்க வந்து லுகாங்கிங். பாருங்க, சிக்னேச்சர் பாருங்கள். நான் அதனால் பூ பூக்க பூக்க நிறைய எது அவைலபிளாக வருதோ அதை எடுத்து வச்சிடுறது. சிக்னேச்சர் அவைலபிளாக இருக்குங்க, சரிங்களா? சிக்னேச்சர் வாங்கிக்கலாம். அடுத்து நாம் டேங் இன்றைக்கி தான் பூத்துருக்காங்க இவங்க, ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. நாம் டேங்கு இவங்க ஒரு ஒரு ரெட்டிஷ் ஆரஞ்சு நாம் டேங்கு. ஆரஞ்சு பீம் வந்து எல்லோ ஆரஞ்சாக இருக்கும், எல்லோயிஷ் ஆரஞ்சாக இருக்கும். இவங்க வந்து நாம் டேங் வந்து ரெட்டிஷ் ஆரஞ்சு, ஓகேங்களா? அப்புறம் நோபல் கோல்டு, நோபல் கோல்டு இது கேட்டிருந்தாங்க. பிரின்சஸ் ஆஃப் சார்லட் கேட்டிருந்தாங்க. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், வெயிட் பண்ணி வாங்கிக்கணும் இதெல்லாம். அடுத்தது இவங்க வந்து டைகருங்க, இன்னும் ப்ளூம் ஆகலை. இவங்க ஒரு எல்லோ இப்படி தான் இருக்கும், இன்னும் ப்ளூம் ஆகலை. இங்கே பாருங்கள், சைடில் எப்படி இருக்குது பாருங்கள், எப்படி இருக்குது பாருங்கள். இவங்க டைகர், சரிங்களா? எல்லாமே பூத்து முடிஞ்சது, நம்ம வந்து பார்க்கல. ஸோ என்ன பண்ணுறது? இவங்க வந்து மிடாஸ் டச் நல்ல ஒரு எல்லோ கலராக இருக்கும், சரிங்களா? மிடாஸ் டச் தண்ணியே ஊற்றலை, எப்படி காஞ்சிருக்குது. மழை வரா மாதிரி இருக்குது, அப்புறம் பார்த்தா நல்லா வெயில் அடிக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃப்ரெஷ்ஷாகவே நம்ம காட்ட முடியல. ஸோ அடுத்தடுத்து மொட்டுக்கள் வந்துட்டு தான் இருக்குது, நம்ம அதை பார்த்துக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் Sj vershini subscribe பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் my video.